ஹலோ வியூவர்ஸ், இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது டி20 போட்டி இன்று டிசம்பர் 11ஆம் தேதியன்று நிகழ இருக்கிறது. நியூ சண்டிகரில் உள்ள மகாராஜா யாதவிந்திர சிங் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்கு. முதல் டி20யில் வந்து பார்த்திங்கன்னா பெற்ற வெற்றியோடு இந்த மைதானத்தில் நடைபெறக்கூடிய முதல் சர்வதேச ஆடவர் போட்டியில் வெற்றி பெற்று வரலாறு படைக்க இந்தியா காத்திருக்கிறது. இந்த புதிய மைதானத்தின் பீச் எப்படி இருக்கும், வானிலை ஒத்துழைக்குமா என்பதை இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரிவாக தெரிஞ்சுக்கலாம். சண்டிகரில் இன்று மழை பெய்ய வாய்ப்பே இல்லை என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஆனால் வீரர்களுக்கு பெரிய சவாலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். குளிர் தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக காணப்படக்கூடிய இடமாக காணப்படுது. பகல் நேரத்தில் வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா 23 டிகிரி செல்சியஸாக வந்து இருக்கும். ஆனால் போட்டி நடக்கக்கூடிய இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை 7 டிகிரி செல்சியஸ் வரை வந்து பார்த்திங்கன்னா குறைய வாய்ப்புகள் உள்ளது. கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவுகள் வீரர்களினுடைய உடற்தகுதியை வந்து பார்த்திங்கன்னா சோதிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய புதிய ஹோம் கிரவுண்டானது இது. கடந்த சில ஐபிஎல் போட்டிகளை நடத்தியுள்ளது. இங்குள்ள பீச் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும். பந்து நன்றாக வந்து பார்த்திங்கன்னா பவுன்ஸ் ஆகி பேட்டிங்கிற்கு வரும். இதனால் பேட்ஸ்மேன்கள் நம்பிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா ஷாட்களை வந்து ஆரம்பிக்கலாம். இந்த மைதானத்தின் பக்கவாட்டு பவுண்டரிகள் சற்று சிறியதாக இருக்கும். இதை பயன்படுத்தி பேட்ஸ்மேன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸர் மழை பொழிய வாய்ப்புகள் உள்ளது. ஆட்டத்தின் ஆரம்பத்தில் புதிய பந்துடன் வரக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு பீச்சை கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த முதல் சில ஓவர்களை வந்து பார்த்திங்கன்னா சமாளித்து விட்டால் அதன் பிறகு ரன்கள் குவிக்கலாம். இந்த மைதானத்தில் பனிப்பொழிவு முக்கிய பங்கு வகிக்கும். கடுமையான குளிர் காரணமாக இரண்டாவது இன்னிங்ஸில் பனி தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். இதனால் பந்து வழுக்கும். சுழற்பந்து வீச்சாளர்கள் பந்தை இறுக்கமாக பிடித்து வந்து பார்த்திங்கன்னா போட முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே டாஸ் வெல்லக்கூடிய கேப்டன் பந்து வீச்சை தேர்வு செய்வதே பாதுகாப்பானது. சேசிங் செய்வது இங்கு எளிதாக இருக்கும். ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா முதலில் பேட்டிங் செய்ய நேர்ந்தால் அந்த அணி குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா 180 முதல் 190 ரன்கள் குவித்தால் மட்டுமே இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீச்சாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போதிய பாதுகாப்பானது இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வென்ற இந்தியா இந்த சவாலான புதிய மைதானத்திலும் வெற்றி கொடியை நாட்டுமா என்று நம்ம காத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.